ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நேற்று twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடந்தது. அதாவது பிக் பாஸ் வரலாற்றிலேயே எப்பயுமே தூங்கும்போது தானே நாய் குலைக்கும். ஆனால் இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் காலையில் தூங்குனா, நீங்கள் நைட்டு தூங்குனாலும் நாங்கள் நாயை குலைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து நேற்று நைட்டு செம வைப்பு. அதாவது இது வரைக்கும் நடந்த பிக் பாஸ்லேயே இவ்வளோ கண்டினியூஸாக வைப் பண்ணது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட வைப்பு தொடர்ந்து, அது வந்து செமையாக இருந்தது. அடுத்து நம்ம பார்வதி கமருதீன் நைட்டு என்னப்பா இது திருப்பியுமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக மூணு டாப்பிக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனலை ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இரவு நல்ல ஒரு வைப்பு கானா பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து ஐயோ எதுவும் பண்ணக்கூடாதுன்ட்டாங்கன்னு சொன்னோடனே வெளியே வந்துட்டாங்க. இவங்க வெளியே வந்து என்ன பண்ணிட்டாங்க, பெட் கிட்டலாம் போட்டு வச்சுட்டாங்க. உடனே சாண்ட்ராக்கு ஷாக், என்ன இந்த பெட்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி. உடனே ஆமாங்க நீங்கள் உள்ளே தூங்கி பேசக்கூடாது, நீங்கள் நாங்கள் வெளியே ஜாலியாக வைப் பண்ணுறோன்னொடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அடுத்து சபரி விக்ரம் எல்லாம் அந்த கனி கேங் வந்து மொத்தமாக போயிடுச்சு. சுபிக்ஷாவும் சேர்ந்துட்டாங்க, அதில் ஆதிரையும் சேர்ந்துட்டாங்க, சரியா? ஸோ எல்லோரும் உள்ளே வந்து படுத்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பெட்டெல்லாம் போட்டு வச்சுட்டாங்க. அதுக்கு அடுத்து கானா பாக்ஸ் வந்து உள்ளே போகிறாங்க. போய் அங்கே ஒரு ஒரு மணி நேரம் சும்மா சரியான வைப்பு முடிஞ்சோடனே அரோரா வந்து தூங்க போயிட்டாங்க. அரோரா மட்டும் தான் தூங்க போயிட்டாங்க. மிச்சம் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஸ்விம்மிங் பூல் இருக்கும்ல, அங்கே வந்து ஒரு அட்டியை போட்டாங்க. சரியான வைப்பு, வேற லெவல் வைப்பு அப்படிங்கிறது தான். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் அங்கேயும் பாட்டு சும்மா அமித் வந்து மியூசிக் போட்டு ஒரு மாதிரி டியூன்லாம் போட்டு கொடுத்து நம்ம காலம் எழுந்து எழுதினார்ல, பில்லி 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 பில்லாப்பி சிங்கி ஜிகிலி பில்லாப்பின்னு ஒரு பாட்டு, வைப்பு சரியான வைப்பு. ஸோ டான்ஸ் எல்லாம் மாரியாத்தா மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டு, ஸோ என்னடா நைட்டு பேய் ஏறிட்டு போகுது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டு அதுக்கு அடுத்து எல்லாம் கிளம்பி சரி வாங்கடா படுக்கலாம்னு சொல்லி படுக்கிறாங்க. சரியா? உள்ளே வந்து திவ்யா கணேஷ் சாயந்தரம்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. உள்ளே கமருதீன் பார்வதி ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இந்த சைடு வந்து எல்லாம் படுக்கிறாங்க. அப்போ தான் அந்த அதிர்ச்சி சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டபால்னு வந்துட்டு டாக் இருக்குல்ல, அது குலைக்குது. என்னடா அது எல்லாம் தூங்கினாதான்டா டாக் குலைக்கும், அந்த காலைல தான் குலைக்கும், நைட்டு தூங்கினா ஏன்டா குலைக்குது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது டக்குன்னு யோசிக்கிறாங்க, ஐயோ ஒருவேளை நம்ம வெளியே படுக்கிறதுனால இருக்குமா அப்படின்னு. அதெல்லாம் வாய்ப்பு இல்லைப்பா, வெளியே எல்லாரும் தான் படுக்கிறாங்க, அதுக்காக டெய்லி அவன் நாய்க்கு குலைக்குது, ஆ எல்லாரும் தான் படுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்பொழுது ஆமாம் இல்லை அப்போ இன்னொரு தடவை படுக்க பார்ப்போம் ஆ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து படுத்து தூங்கி பார்க்குறாங்க. அப்போ நாய் குலைக்கல. அப்போ எதுக்கு நாய் குலைச்சிச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒரு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ் எஞ்சிடுறாங்க. சாண்ட்ரா எஞ்சி டக்குன்னு எஞ்சிட்டு என்ன நடக்குது அப்படின்றாங்க. இல்லை நாய் குலைச்சிட்டாங்க. எதுக்கு நாய் குலைக்குது அப்படின்னு சொன்னோடனே எல்லாம் வந்து தெரியலங்க, எல்லாம் வெளியே தான் இருக்காங்க எல்லாம் அப்படிங்கிறப்ப, அப்படியா ரூம்குள்ளேயே குலைச்சிச்சு அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்னோடனே ஐயோ பெரிய பிரச்சனை ஆக போகிறாங்க இவங்களெல்லாம் தான் சொல்லிட்டு வெளியே போய் சாண்ட்ரா ஏதாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தா நல்ல வேலை எந்திரிச்ச வேகத்தில் சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா டயர்டாகி திருப்பி தூங்கிட்டாங்க. மவனை இல்லைன்னா நம்ம ராட்சசன் படத்தில் வர கிறிஸ்டோபர் மாதிரி திடீர்னு வெளியே வந்துட்டு இதை வந்து படுத்துட்டாங்க அப்படின்னா இவங்க எல்லாம் வந்து பீதி ஆயிடுவாங்க, ஐயோ திருப்பியுமா அப்படின்ற மாதிரி. நல்ல வேளை அந்த மாதிரி நடக்குது. நானும் பயந்துட்டேன். சாண்ட்ரா எழுந்தோடனே எனக்கு ஒரு பீதி பயங்கரமாக இருந்தது. ஓகேவா, டக்குனு எழுந்தோடனே ஐயோ ஒரு பொல பொலக போகிறா ஆண்ட்ரியா, வட சென்னை ஆண்ட்ரியா அப்படின்னு நினச்சேன். பார்த்தா வடபழனி ஆயா மாதிரி அது பாட்டு வந்து தூங்கிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சரியா, அதுக்கடுத்து திவ்யா வந்து எழுந்துச்சு வந்துட்டு என்னடா நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் மவனை, என்னை எழுப்பி விட்டீங்க எப்படியாச்சு. நாங்கள் எழுப்பி விடலாமா, நாங்கள் சும்மா வெளியே படுத்தோம், அதுக்காகலாம் வந்து குலைக்கல. அது என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு பூனை அங்கிட்டு ஏறி இருக்குன்னு சொல்லி காணான்னு சொல்கிறாரு. பிக் பாஸ் ரூமில் நாய் குலைக்க வைக்கிற பட்டன் இருக்கு, அந்த பூனை ஏதாவது இது பண்ணியிருக்கோம் அமுக்கி விட்டுருக்கோன்னொடனே திவ்யா கணேஷ் காண்டாயிட்டு சரி நான் போகிறேன், நான் நாளைக்கு நான் தூங்குவேன் காலையில், அவனை வேணா எழுப்பி விட்டீங்க நான் மாத்திரை போட்டதுக்கு அப்படின்ற மாதிரி வந்து மிரட்டுறாங்க. சரி சரி போங்க போங்க அப்படின்ற மாதிரி போகிறப்ப திருப்பி போயிட்டு படுக்கிறாங்க. திருப்பி வெளியே வராங்க. ஐயோ இவ ஒரு பிரச்சனை பண்ண போகிறா திவ்யா கணேஷ் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தா டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டு ஆதிரைய பீடி வரியா பீடி அடிச்சு போவோம்னு சொல்லிட்டு சிகரெட் அடிக்கிறது கூட்டு போயிடுச்சு. அவ்வளோதான். இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கமருதீன் இவங்க வந்து பேசுகிறத காட்டவே இல்லை என்ன பேசுகிறாங்கன்ட்டு. ஆனால் இந்த கானா பாக்ஸ் நடைபெறும் பொழுது சில சில்மிஷங்கள் வந்து நடந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ முத்தம் கொடுக்குறது என்ன, கட்டி பிடிக்கிறது என்ன, ஆ என்னம்மா இதெல்லாம் பண்ணலாமாம்மா நீங்கள்? ஆ இந்தா அடுத்த வாரம் ஃபேமிலி டாஸ்க் வராங்க இல்லை மவனே, உங்களை வச்சு செய்கிறதுக்குன்னே உங்கள் அம்மா வராங்க அப்படிங்கிறது தான். ஸோ கமருதீனும் ஃபேமிலி வந்து பார்வதி செய்கிறதையும் பார்வதி ஃபேமிலி வந்து கமருதீன் செய்கிறதையும் பார்த்துட்டு நம்மளும் வந்து ஆனந்தப்படுவோம். ஏன்னா அப்போ இருந்தாச்சும் இந்த கேமோட டைமென்ஷனை இவங்க மாற்றுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். சரிங்களா? ஏன்னா கேம் வந்து ரொம்ப டிசால்வ் ஆகிடுச்சு. கேமே இல்லை ஆக்சுவலாக இந்த சீசனில். யாருக்கெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்க? இந்த சீசனில் கேமே இல்லாமல் தடுமாறுறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. கரெக்டாக? ஸோ பார்ப்போம். மேபி அவங்க ஃபேமிலி ரவுண்ட் வந்த பிறகு இந்த கேமுடைய டைமென்ஷன் மாறுமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எங்கே மாறப்போகுது, இவங்க சேர்ந்து தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான். சரி, இதுதான் நடந்தது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.